வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. பாரத ஜனதா கட்சி ஈரோடு தெற்கு மாவட்டம் பெருந்துறை சட்டமன்றம் சார்பாக முன்னாள் பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் தொன்னூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் தினம் இன்று நல்லாட்சி தினமாக பெருந்துறை, செங்கப்பள்ளி, குன்னத்தூர் ஆகிய இடங்களில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தார்கள்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.